வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். வணக்கம் அன்பானவர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் நம்ம எடுத்து அதை பற்றி தகவல்கள் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்கேன். நிறைய பேருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் நம்ம என்ன உணர்றோம் அப்படின்னா, ஏதோ ஒரு காரணத்தினால நடக்குது அப்படின்றத உணர்றோம். நிறைய பேருடைய இது வந்து பார்த்திங்கன்னா, இது அவனுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை அவனுக்கு துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நினைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம்ன்ற ஒரு விடயம் இருக்கு இல்லையா, அந்த ஜோதிடக்கலை, ஜாதகம் பார்த்தல், ஜோதிடம், இதெல்லாம் உண்மையா இல்லை அது பொய்யா அப்படின்ற பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்கலாம். அப்போ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா நாம் ஏன் இதெல்லாம் செய்யணும், அப்போ நாம் ஏன் வணங்கணும், அப்போ நம்மளுடைய மோசமான சூழல்களை நம்மளால் மாற்றிக்க முடியாதா, அப்போ நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன் அல்லது இந்த ராசியில் பிறந்திருக்கிறேன், அப்போ எனக்கு வந்து இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த 2026 இந்த ராசி, அதாவது துலாம் ராசிக்கோ இல்லை மேஷ ராசிக்கோ இல்லை கடக ராசி, ஏதோ ஒரு ராசி ரொம்ப நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க, அவருக்கு கோடி கோடியாக கொட்ட போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அது மாதிரியெல்லாம் ஏன் நடக்கலை? இந்த கேள்விகள் பலருக்கும் இருக்கும். அப்போ இந்த ஜாதகம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஜாதகமான சாதகமான பதிலை சொல்கிறதா அல்லது இது எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்குதா அப்படி இல்லையா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த பதிவுகள் இது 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 வந்து ஒரு முதல் பதிவாக நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஜாதகம் உண்மையா அப்படின்ற ஒரு கேள்விக்கான ஒரு பதிலாகவும், இப்படி ஜாதகத்தில் வந்து இன்றைக்கி இது மாதிரியான தகவல்கள் வரும்பொழுது ஏன் அது எனக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு புரிதலும் உங்களுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு ஜாதக முறையில் பல முறைகள், பாரம்பரிய முறைகள் எல்லாமே இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஏற்றுக்கிற மாதிரியும், இன்னும் கொஞ்சம் சிலருக்கு அந்த ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்கிறது மாதிரியும், அதற்கான ஒரு சரியான ஒரு விடயங்கள் அதில் இருக்கிறதையும் நம்மளால் உணர முடியும். அது என்ன அப்படின்னா, ALP அப்படிங்கிற ஒரு முறை, அட்சய லக்கண பதிதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வளரும் லக்கணம். ஒரு லக்கணம் வந்து இப்போ பிறந்திருக்கு, பிறந்த லக்கணம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது அப்படியே இருக்குல்ல, 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த லக்கணம் மாறிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ராசியில் பிறந்திருக்கிறீங்கன்னா அந்த ராசியும் அந்த நட்சத்திரத்திலேயே நீங்கள் இருக்கிறது இல்லை, 10 வருஷத்துக்கு பிறகு அடுத்த ராசிக்கு இடம்பெயர்றீங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம், இது நாள் வரைக்கும் நம்ம எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் பிறந்திருக்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம பலன்கள் பார்க்குறோம். அதை சொல்லும் பொழுது நம்ம அந்த பலன் இருக்கான்னு போய் பார்க்குறோம், ஆனால் இருக்கிறது இல்லை. அப்போ அதனால் ஜாதகமே சரியில்லை, பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறோம். ஆனால் இதுபடி நீங்கள் ஒருவேளை அதில் நம்பிக்கை இருக்கிற நீங்கள் இதுபடி பார்க்குறப்ப இப்போ நீங்கள் எந்த லக்கணத்தில் இருக்கிறீங்க, எந்த ராசியில் இருக்கிறீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலியமாக உங்களுக்கான பலன்களை, இப்போதைய பலன்களை உங்களால் இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஏஎல்பி முறை அப்படிங்கிறது. அதை பற்றி கொஞ்சம் நான் போய் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னால் முடிந்தவரை அதில் நிறைய கற்றுருக்குறோம், தெரிஞ்சிருக்கிறோம். அதில் குருவாக பார்த்திங்கன்னா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் தான் அந்த முறையை வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதை தான் பெற்ற ஒரு கலை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இது வந்து நான் சரியாக தப்பா அப்படின்றதுலோ இல்லை ஜாதகத்தின் மேலே நம்பிக்கையோ அப்படிங்கிறதுலாம் இல்லை. நான் என்னை பொறுத்த மட்டும் யாருக்கு எதில் நம்பிக்கை இருக்கோ அது ஜெயிக்கும். புரியுதுங்களா? நம்மளுடைய நம்பிக்கை நீங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜெயிக்கும். என்னுடைய நம்பிக்கை என்னை சார்ந்து தான் இருக்குது, என்னுடைய எண்ணங்களை சார்ந்து தான் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்போது நாம் நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் நீங்கள் எந்த ஜாதகமாக இருந்தாலும் அது எந்த முறையில் பார்த்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுக்கு நம்பிக்கையே இல்லைன்னா கண்டிப்பாக அது வேலை செய்யவே செய்யாது. ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ அதற்கேற்ற செயல்கள், அதற்கேற்ற விளைவுகளை நீங்கள் அடைஞ்சிட்டு தான் இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு புரிதலுக்குள்ளே நமக்குள்ளே வரணும் முதல்ல. அப்போ இந்த ஜோதிட முறையில் நாம் என்ன சொல்ல வரோன்னா, யாருக்கு எதில் நம்பிக்கை இருக்குதோ அந்த நம்பிக்கை பேசும், அந்த நம்பிக்கை உங்களுக்கு பலனாக வந்து கொண்டிருக்கும். அப்போது நீங்கள் ஒரு வேளை அதை நம்புகிற நீங்களாக இருந்தால் இதில் இந்த பார்ட்டில் நான் திரும்ப உங்களோட அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கான முறை தெரிஞ்சவங்கள்ட்டையும் நீங்கள் அணுகி உங்களை சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா நமக்கு ஒரு நம்பிக்கைங்கிறது எங்கேருந்து வந்தாலும் அந்த நம்பிக்கைங்கிற ஒரு பார்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல நம்பிக்கைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நல்ல நம்பிக்கைகள் தான் நமக்கான நல்ல ஒரு காலத்தையும் நல்ல சூழல்களையும் நல்ல மக்களையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே அதில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நீங்கள் பயணம் செய்யணும் அப்படின்றது என்னுடைய ஒரு சின்ன ஒரு பதிலாக இந்த இடத்தில் கொடுத்து தொடர்ச்சியாக உங்களோடு நான் இணைந்திருக்க தயாராக இருக்கின்றேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.